அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தின் பதினெட்டாம் நாள் வியாழக்கிழமையில் கார்த்திகை மாதத்து பௌர்ணமி. இந்த கார்த்திகை மாதத்து பௌர்ணமி குபேரனுக்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. பொதுவாகவே வியாழக்கிழமையில பௌர்ணமி வந்தது அப்படின்னா அது குபேர குரு பௌர்ணமி. அதாவது குபேர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் மற்றும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. இந்த நாள்ல இந்த ஒரு காய் கிடைத்தால் நீங்க வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், வாங்கிட்டு போய் பூஜை அறையில வச்சு மனதார மகாலட்சுமி தாயாரையும் குபேரையும் நினைச்சு ஒரு நெய் தீபத்தை ஏத்தி ஒரு டம்ளர் பாலை மட்டும் பிரசாதமா வச்சு இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்க, கடன் தீரும். நூத்துல தொண்ணூறு பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் பிரச்சனை தான். நான் கடினமா உழைக்கிறேன், என் உழைப்புக்கேற்ற ஊதியம் கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, வந்த பணமும் நிக்க மாட்டேங்குது, புதுசு புதுசா செலவு வருது. அதுலயும் ஒரு சிலர் வீட்டுல மருத்துவ செலவும் இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் அடிக்கடி ரிப்பேரா போகும். டிவி ரிப்பேரா போச்சு, மிக்சி ரிப்பேரா போச்சு, கரண்ட்ல பிரச்சனை, இந்த மின்சார ரீதியான நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு வரக்கூடிய பணமெல்லாம் அதிலேயே செலவாகும். இன்னொன்னு ஆரோக்கியம். எனக்கு வருமானம் வந்துகிட்டே தாங்க இருக்கு, ஆனால் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, என் மனைவி உடம்பு சரியில்லை, அதனால மருத்துவ செலவு நிறைய ஆயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுமே, இந்த பண ரீதியான பிரச்சனையை அடிக்கடி சந்திக்கிறவங்களும், கடன் பிரச்சனையில இருந்து மீள முடியாம தவிக்கிறவங்களும் மகாலட்சுமி தாயாரின் அம்சமான நெல்லிக்காய இந்த மந்திரத்தை சொல்லி பூஜை அறையில வைக்கணும். அவ்வளோதான். ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். ஒரு நெல்லிக்காய் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலலாம் மூணு நெல்லிக்காயே பத்து ரூபான்னு கிடைக்கும். நகர்ப்புறத்துல ஒரு நெல்லிக்காய் பத்து ரூபான்னு கிடைக்கும். பத்து ரூபாய் இருந்தாலே போதும், கண்டிப்பா உங்கள் பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம், இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தை பத்தி என்னுடைய எல்லா பதிவுகளையும் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நான் தொடர்ந்து உணவளிக்கிறது நாள் ஆக ஆக எனக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியாகவும் என்னை சுத்தி நிறைய ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கிறதாகவும் நான் உணர்றேன். அதாவது கொடுக்கறதெல்லாம் நீங்க தான், அதுல என்னுடைய பங்கு என்னன்னா நான் வந்து குடும்பமான வரைக்கும் சமையல் வேலையை முழுவதுமாக நானே தான் செய்துட்டு இருக்கிறேன். இல்லங்களுக்கு சாப்பாடு பேக் பண்றதாகட்டும், கோயில்களில் இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு கொண்டு போய் பேக் பண்ணி சாப்பாடு கொடுக்குறோம் இல்லையா, எல்லாமே பேக் பண்ற வேலையாகட்டும், சமைக்கிற வேலை, காய்கறி கட் பண்ற வேலை, அதுல என்னுடைய பங்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறது எனக்கே நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீங்களும் இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். மேலும் உங்க பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிரி தொழில், எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அதற்கு நீங்க பரிகாரம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நெல்லிக்காயை வாங்கி அப்படியே கொண்டு பூஜையில் வைக்காம சுத்தமான தண்ணீர்ல ஒரு முறை கழுவிட்டு, பன்னீர் இருந்தா பன்னீர்ல ஒரு முறை கழுவிட்டு, மறுபடியும் தண்ணீர்ல ஒரு முறை கழுவிட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் போட்டு வைங்க.
வச்சு ஒரு தட்டுல அட்சதை அரிசியை பரப்பி அதுக்கு மேல அந்த நெல்லிக்காயை வச்சு பூஜையில ஒரு நெய் தீபத்தை ஏத்தி பாலை பிரசாதமா வச்சு ஓம் ஸ்ரீம் குபேரலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் குபேரலட்சுமியே நமக எனும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. தாமரமணி மாலை இருந்துச்சுன்னா அந்த தாமரமணி மாலையை கையில வச்சுட்டு நூத்தி எட்டு முறை சொல்லி பாருங்க, கூடுதல் சிறப்பு. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்த்திருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.